மற்ற மாவட்டங்களுடைய குடித்தொகை அந்த வளர்ச்சியோட ஒப்பிடும் பொழுது பார்த்தீர்களா இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து இப்போது இருபத்தி ரெண்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும்.
தெரிவாளர்களுக்கு ம்.
ஆறுல இறங்கி இருக்கிறது, நாலில் ஒன்றாக குறைந்திருக்கிறது.
ம்.
அது காரணம் யாழ்ப்பாணத்தில் உள்ள பெருவாரியான மக்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் அல்லது பதிமூன்று லட்சம் பதினாலு லட்சம் மக்கள் மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள் உலகத்தின் பல பகுதிகளில்.
ம். இருக்க வேண்டிய வெளியேறி
அவர்கள் அவ்வளவு பேரும் குடியுரிமை இருக்கணும்.
ம்.
தாய்நாட்டின் மேல் பற்றி இருக்கிறதுன்னு சொன்னால், தமிழகத்தின் மீது பற்றி இருக்கிறதுன்னு சொன்னால், தமிழர்களுக்கு உரிமை வாங்கணும்னு சொன்னால் அவர்கள் இரட்டை குடியுரிமை எடுக்கலாம்.
ம்.
இனி அவர்கள் திரும்பி வருவார்கள் என்று நான் நம்பவில்லை.
ம்.
அவர்கள் அது அந்த சூழல் அப்படி இல்லை. அவருடைய அவர்கள் இரட்டை குடியுரிமை எடுப்பதன் மூலம் இலங்கையிலே குடித்தொகையை கூட்டலாம்.
ம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய குடித்தொகை இருபத்தி நாலு லட்சத்தை கொண்டு வரலாம்.
ம்.
கொண்டு வருவதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவது மட்டுமல்ல, நிதி ஒதுக்கீடுகளும் குடித்தொகை அடிப்படையில் தான் நடக்கிறது. இந்த குடித்தொகை அதிகரிப்பை காட்டுவதன் மூலம் வட மாகாணத்துக்கு யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு கூடுதலான நிதியை வாங்கலாம்.
ம்.
அதே மாதிரி தான் திருவண்ணாமலை மாவட்டம் எல்லா மாவட்டங்களும் அதை செய்யலாம்.
ம்.
கூடுதலாக யாழ்ப்பாணத்திலே இருந்து கூட இடம்பெயர்ந்தபடி தான் நான் யாழ்ப்பாணத்தை சொல்லி காட்டினேன்.
ம்.